அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இப்போ வந்து போர்டிங் ஸ்டேஷன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியணும். போர்டிங் ஸ்டேஷன், டிபார்ச்சர் ஸ்டேஷன் எல்லாமே வந்து ஒரே அர்த்தத்தில் தான் வரும். அதாவது போர்டிங் ஸ்டேஷன் மாற்றணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம், ஓகேவா? அது வந்து எப்படி மாற்றணும், அது மாற்றுறதுனால பணம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து கட் ஆகுமா, அதாவது நம்ம வந்து ஏறக்கூடிய ஸ்டேஷனை மாற்றுறதுனால எக்ஸ்ட்ரா வந்து பணம் கட் ஆகுமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடச்சிரும். போர்டிங் ஸ்டேஷனை எப்படி வந்து மாற்றுவது, மாற்றுறதுனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பணம் கட் ஆகுமா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்த்துருவோம். இப்போ ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் புக் பண்ணிங்கன்னா நீங்களே எந்த ஐடியில், எந்த IRCTC ஐடியில் நீங்கள் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணீங்களோ அந்த IRCTC ஐடியில் போய் நீங்கள் வந்து போர்டிங் ஸ்டேஷன் மாற்றிக்கலாம், ஓகேவா? இல்லைனா நீங்கள் வந்து ஒரு கடை மூலமாக புக் பண்ணிங்கனாலும் அவங்கக்கிட்ட போய் தான் போர்டிங் ஸ்டேஷன் மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் how to create, அதாவது நீங்கள் வந்து ஒரு IRCTC ஐடியை மொபைல் மூலமாக எப்படி ஈஸியாக க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துருங்க. இதுதான் IRCTC website. இதில் வந்து நம்ம வந்து இந்த லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய் தான் நம்ம வந்து IRCTC ஐடியை வந்து டைப் பண்ணி லாகின் கொடுக்க வேண்டியது இருக்குது. லாகின் கொடுத்த உடனே IRCTC user ID பாஸ்வேர்டெலாம் கேட்கும். இந்த ரெண்டையுமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து சைன்இன் கொடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து எந்த ஐடியில் புக் பண்ணீங்களோ அதை கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்த உடனே IRCTC ஐடிக்குள்ளே என்ட்ரி ஆயிரும், ஓகேவா? பாருங்கள், IRCTC ஐடிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு, என்ட்ரி ஆனதுக்கப்புறம் இதில் my account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அப்படியே zoom பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் my account அப்படிங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா my transaction அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா புக்டு டிக்கெட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த புக் டிக்கெட் ஹிஸ்ட்ரியை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த டிக்கெட்லாம் புக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இதில் வந்து போர்டிங் ஸ்டேஷன் மாற்றக்கூடிய, அதாவது நீங்கள் வந்து புக் பண்ண லிஸ்ட்லாம் வந்துருமா, அதில் போர்டிங் ஸ்டேஷன் எந்த ஸ்டேஷனை நீங்கள் மாற்றணுமோ அந்த ஸ்டேஷனை மாற்றக்கூடிய எந்த டிக்கெட்டோ அதை கிளிக் பண்ணிக்க வேண்டியதான். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதில் கீழே நல்லா பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணும்போது எந்த எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்க எல்லா டீட்டெயிலும் வருமா. அதில் கீழே சேஞ்ச் போர்டிங் பாயிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே அந்த சேஞ்ச் போர்டிங் பாயிண்ட்டை நம்ம வந்து கிளிக் பண்ணுறோம். அப்படி கிளிக் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட 3 ஸ்டேஷன் வந்து டிஸ்பிளே ஆகும். அது வந்து நீங்கள் கம்மியான தூரத்திற்கு நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் குறிப்பிட்ட 3 ஸ்டேஷன் ஆகும். அந்த 3-4 ஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் வந்து போர்டிங் ஸ்டேஷனை மாற்றிக்கலாம். அதாவது வள்ளியூர்லேருந்து புக் பண்ணியிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் குறிப்பிட்ட 4 ஸ்டேஷன் மட்டும் வள்ளியூருக்கு அடுத்தபடியாக, நல்லா புரிஞ்சுக்கணும், வள்ளியூருக்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி, வாஞ்சிமணியாச்சி, கோவில்பட்டி இந்த 4 ஸ்டேஷன் மட்டும் தான் டிஸ்பிளே ஆகுது. இந்த 4 ஸ்டேஷனுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே ஆகுது. ஓகேவா? இது வந்து குறைந்த தூரங்கிறதுனால. இதுவே அதிக தூரமாக இருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்டேஷன் டிஸ்பிளே ஆகும்னா, நீங்கள் வந்து திருப்பதி நல்லா புரிஞ்சுக்கணும், திருப்பதியிலேருந்து புக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு அடுத்தபடியாக உள்ள ஒரு 20 ஸ்டேஷன் கிட்ட உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த எந்த ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு வந்து போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் பண்ணணுமோ அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு, இப்போ வந்து நான் வந்து எர்ணாகுளம் டவுன் அப்படிங்கிறத திருப்பதிலேருந்து புக் பண்ணேன்னா எர்ணாகுளம் டவுன்லேருந்துலாம் என்னால் ஏற முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் எர்ணாகுளம் டவுன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட், ஓகே, சப்மிட்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து போர்டிங் பாயிண்ட்டு திருப்பதி வராது, எர்ணாகுளம் வந்துடும். இப்போ வந்து போர்டிங் பாயிண்ட் எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் பண்ணனா எக்ஸ்ட்ரா வந்து பைசா பிடிப்பாங்களா அப்படின்னா, இப்போ வந்து நான் நாகர்கோயிலேருந்து கிளம்புறேன், எனக்கு வந்து போர்டிங் பாயிண்ட் வந்து நல்லா பார்த்துக்கணும், கோவில்பட்டியிலேருந்து ஏறணும் அப்படின்னு கோவில்பட்டி நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்த உடனே போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் சக்ஸஸ்ஃபுல்லி, நல்லா புரிஞ்சுக்கணும், போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அப்படி சேஞ்ச் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பேமெண்ட் பண்ண சொல்லணும்னா பண்ண சொல்லாது, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பேமெண்ட் பண்ண அவசியம் கிடையாது. இது ஒரு புறம். ஆனால் போர்டிங் பாயிண்ட் இப்போ வந்து நான் இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும்னா, திருநெல்வேலியிலேருந்து டிக்கெட் வந்து எடுத்திருக்கேன், ஆனால் எனக்கு போர்டிங் பாயிண்ட்டு அதுக்கு முந்தின ஸ்டாப்பான நாகர்கோயிலேருந்து ஏறணும் அப்படிங்கிற பட்சத்தில் போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுற வாய்ப்புகளை எது எதெல்லாம் ஆப்ஷன் இருக்கோ அந்த மாதிரி ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கிட மாட்டீங்க, அது சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே நிர்வாகமே போர்டிங் பாயிண்ட்டு முந்தைய ஸ்டேஷனுக்கு சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷனை கொடுக்கல. பிந்தைய ஸ்டேஷன் அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு தான் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷனை போர்டிங் பாயிண்ட்டு சேஞ்ச் பண்ண ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அப்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பேமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னாலும் முந்தைய ஸ்டேஷனுக்கு போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போர்டிங் ஸ்டேஷனில் எப்படி மாற்றுவது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்தோம். வெறும் போர்டிங் ஸ்டேஷன் மாற்றும் போது எக்ஸ்ட்ரா கட்டணம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுவும் முந்தைய பிந்தைய ஸ்டாப்பு போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் பார்த்துட்டோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். Thank you.